பிரேஸ் லார்ட் மாமா.
Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
பிரேஸ் லார்ட் பாட்டி. உங்களை பா மாமா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
கேளுமா.
பாட்டி உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிட்டாங்களே, எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிட்டாங்கன்னு சொல்கிறத விட தமிழர்கள் தமிழர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கெல்லாம் கூட பாட்டி ஃபேமஸ் ஆகிட்டாங்க. குறிப்பாக America, Canada, Australia, Ilangai, Singapore, Malaysia. சமீபத்தில் ஒரு சிஸ்டர் வந்து சுவிஸ்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. சுவிஸ்னா சுவிட்சர்லாந்து தானே சிஸ்டர்னு கேட்டேன். ஆமான்னாங்க. அப்படி அதை விட எல்லாத்தையும் விட மேலே இஸ்ரேல்லேருந்தே ஒரு அக்கா ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி பாட்டியோட செய்தி எங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது, ரொம்ப ஒரு நம்பிக்கையை கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு மற்ற நாடுகள்லேருந்து வந்த ஃபோன் காலை விட இந்த இஸ்ரேல்லேருந்து வந்த ஃபோன் கால் தான் எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. அப்போ நான் அந்த அக்காட்ட சொன்னேன், இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ண அந்த நாட்டிலேயே நம்ம பாட்டியம்மாவுடைய குரல் ஒலிச்சிருக்கே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி மாமா, எப்படி இந்த பாட்டியை உங்களுக்கு பயன்படுத்தணும்னு தோணுச்சு?
ஆ பாட்டிக்கிட்ட ஒரு விசேஷித்த ஒரு கிருபை அபிஷேகம் இருக்கிறத நான் பார்த்தேன். அவங்க ஒரு குழந்தை மாதிரின்னு சொன்னால் அது ரொம்ப சரியாக இருக்கும்.
ம்
எவ்வளோ பேர் உட்கார்ந்துருந்தாலும் நம்ம பிரசங்கம் பண்ணும் பொழுது ரொம்ப கவனமாக அதை கேட்பாங்க.
ம்
அது மட்டும் இல்லை, அவங்க ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருந்துச்சு.
ம்.
யாரும் எந்த விதத்திலும் ஒரு குற்றம் அவங்க மேலே சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க வாழ்க்கை நல்லா இருந்ததுனால, அவங்கக்கிட்ட அந்த தேவ கிருபை இருந்ததுனால நான் யோசிக்கலை, நான் சிந்திக்கலை பாட்டியை பயன்படுத்தணும்னு, கர்த்தரே அந்த காரியத்தை வாய்க்க பண்ணாருன்னு சொல்கிறது தான் சரியா இருக்கும்.
ம். ஆமா மாமா, ரொம்ப சரி. பாட்டி, உங்க வயசு என்ன பாட்டி?
எனக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆகுதுமா.
இந்த வயசுலயும் ஆண்டவர் உங்களை பயன்படுத்துறாரு, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க பாட்டி?
அவரோட சித்தமா, அவர் மேல எனக்கு ஒரு அன்பு வந்தது. அதனால எல்லாரும் பயன்படுத்தி என்னை கேட்காங்க, ஜெபம் பண்ண சொல்றாங்க.
ஆ பாட்டி, உங்ககிட்ட ஜப குறிப்பு நிறைய பேர் குடுக்குறாங்களாமே, நிறைய பேர்கிட்ட இருந்து ஜப குறிப்புலாம் வருதாமே, நீங்க எவ்வளவு நேரம் எல்லாருக்காகவும் ஜெப ஜெபம் பண்றீங்க பாட்டி?
ஆமா ஆமா. என் குடும்ப ஜெபம் ஒரு மணி நேரம், மற்றவங்க ஜெபம் அரை மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் உட்காந்து ஜெபம் பண்ணுவேன்.
ஓ மாமா, இந்த பாட்டி வீடியோ பார்த்து நிறைய பேர் ஜெபம் பண்ண கேக்குறாங்களே, அத பத்தி நீங்க சொல்லுங்க.
ம் ம் ஆமாம், நிறைய பேர் ஜெபம் பண்ணுறாங்க, கேட்குறாங்கம்மா. நிறைய வெளிநாடுகள்லேருந்து, வெளி மாநிலங்கள்லேருந்து, நமக்கு தெரியாத பாஷையில் கூட நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ண சொல்கிறாங்க.
நான் வந்து எல்லா ஜெப குறிப்பையும் பாட்டிகிட்ட சொல்ல முடியாது, ஏன்னா பாட்டிக்கு செல்போன் கிடையாது. சில ரொம்ப ஒரு அவசர ஜெப குறிப்பெல்லாம் நான் பாட்டிகிட்ட சொல்லுவேன், பாட்டி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி.
மாமா, பாட்டியை வச்சு நிறைய பேர் ஜெபம் பண்ண சொல்றாங்களே, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் ம் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, வெளிநாடுகள்லேருந்து, வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ஒரு வேதனை தரக்கூடியதாக, ஆச்சரியம் தரக்கூடியதாக இருக்குது. நிச்சயமாக அதுக்காக நாங்கள் வந்து பாரத்தோடு நம்ம ஜெபம் பண்ணுறோம். கூட்டம் நடக்கும் பொழுது ஒவ்வொரு கூட்டத்துலேயும் சொல்லி ஜெபம் பண்ணுறோம். சில ரொம்ப அவசரமான ஜெப குறிப்புகளை நான் பாட்டிட்டையும் சொல்கிறது உண்டு, இதுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி. இப்போ பாட்டியும் அதுக்காக ஜெபம் பண்ணுறாங்க, நாங்கள் எல்லாம் இணைஞ்சு ஜெபம் பண்ணுறோம். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி thanks சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட நான் ஜெபிக்க சொன்னேன், பாட்டிகிட்ட ஜெபிக்க சொன்னேன், ஜெபம் பண்ணீங்க, எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் வந்துட்டு, பிரிந்து போன என் கணவர் அவரே வந்துட்டார், அல்லது அவர் ஃபோன் பண்ணி எங்களை என்னை கூப்பிட்ருக்காரு, நாங்கள் குடும்ப சமாதானத்துக்கு ஏதுவாக நான் சூழ்நிலை உருவாகிருக்கு அப்படின்லாம் ரொம்ப சொல்லுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சில பேர் மருத்துவமனையிலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, பிரதர் உள்ள ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு, நல்லபடியாக ஆப்ரேஷன் நடந்து நடக்கணும், நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோம். அந்த ஆப்ரேஷனில் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்து பலரை உயிரோடு காப்பாற்றிருக்கிறாரு. அதனால் நிறைய பேர் ஜெபம் பண்ண கேட்குறாங்க, எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணுறோம். ஆண்டவர் எல்லாத்துக்கும் சமாதானத்தை கொடுக்குறார். அது ஆண்டவருடைய கிருபம்மா.
மாமா, பாட்டிக்கு நிறைய பரிசு பொருட்கள்லாம் வருதாமே.
ஆமாம், அது ஆண்டவருடைய அது பெரிய கிருபை. எனக்கு அந்த பரிசு பொருட்கள்லாம் பார்க்கும்போது பரலோகத்திலேருந்து வந்த மாதிரி எனக்கு ஒரு எண்ணங்கள் வரும். இந்த பாருங்க, இந்த ஸ்டிக்கு, இந்த ஸ்டிக்கை பாருங்க, இதை பெங்களூர்லேருந்து ஒரு சிஸ்டர் வாங்கி அனுப்பியிருக்காங்க. இதில் ஒரு பெரிய ஒரு ஒரு சாட்சியே இருக்கு. எப்படின்னா, ஒரு அதுக்கு முந்தின வாரம் பாட்டியை நான் வீடியோ எடுக்க போயிருக்கிறேன். வீடியோலாம் எடுத்துட்டு புறப்படும் பொழுது அவங்க கையை காமிக்கிறாங்க என்கிட்ட. கையை காமிச்சு, பாருங்கய்யா என் கையை காய் பிடிச்சி போயிருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. நான் கையை பிடிச்சு பார்க்குறேன், கையை அப்படி காய் பிடிச்சி போயிருக்கு. எனக்கு அப்பவும் எதுவுமே தோணலை, கை காய் பிடிச்சிருக்கே, நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வாங்கி கொடுக்கலாம், வேற எந்த எண்ணமுமே எனக்கு தோணலை, அவங்களுக்கும் தோணலை. அதை அப்படியே நாங்கள் மறந்துட்டு வந்துட்டேன். அந்த உணர்வே எனக்கு இல்லை, இப்படி ஒரு ஸ்டிக்கு இருக்கிறதே எனக்கு தெரியாது. அப்போ அது முடிந்தது. அதுல இருந்து ஒரு மறுநாளே ஒரு அந்த சிஸ்டர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பெங்களூர்லேருந்து மெசேஜ் பண்ணுறாங்க வாட்ஸ்அப்பில். அப்போ பாட்டிக்கு நான் வந்து ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கிஃப்ட் அனுப்பியிருக்கேன், நீங்கள் பாட்டிகிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவங்க கிஃப்ட்டுன்னு சொன்னாங்க, ஆனால் என்ன பொருள்னே சொல்லலை என்கிட்ட.
ஆனால் அந்த கிஃப்ட் ஒரு வாரம் கழிச்சு தான் வந்துச்சு. வந்து அது ஒரு நீளமான ஒரு அட்டைப்பெட்டியில் வந்துச்சு. எனக்கு அது என்னன்னே தெரியல, ஒருவேளை துப்பாக்கியா இருக்குமோ அப்படிலாம் நினைச்சேன் நான். ஏகே ஃபார்ட்டி செவனா இருக்குமோ அப்படிலாம் நினைச்சேன். அப்புறம் பிரிச்சு பார்த்தா இந்த ஸ்டிக்கு, ஆச்சரியப்பட்டு போனேன். அந்த பாட்டி கையில காய் பிடிச்சிருக்குன்னு என்கிட்ட தான் சொன்னாங்க.
ம்.
ஆனா அந்த சிஸ்டருக்கு எப்படி உள்ளத்துல உணர்த்தப்பட்டு அவங்க இதை வாங்கி கொடுத்தாங்கன்னு நான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாயி போச்சு. அப்ப அத ஒரு வசனம் உண்டுல்ல, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார். ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்யும் பொழுது ஆண்டவர் அவங்க இப்படி ஒரு ஸ்டிக்கு வேணும்னு இருதயத்துல ஆசைப்படக்கூட இல்லை.
ம்.
அப்ப பரலோகம், பரலோக பிதா என்ன செய்றாருன்னா, நமக்கு என்னென்ன தேவை என்பதை அவர் நல்ல தெளிவா அறிந்திருக்கிறார். இப்போ பாட்டியுடைய குடும்பம் ஒரு பெரிய பணக்கார குடும்பம்லாம் கிடையாது, நடுத்தர குடும்பம் தான்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல இப்படிப்பட்ட ஒரு ஸ்டிக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
ஆனா அந்த சிஸ்டர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. பாட்டி இப்போ இதை ஊனி நடந்து போகும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. அதை விட இன்னும் நிறைய புடவைகள்லாம் பாட்டிக்கு வந்திருக்கு. பாட்டி முதல்ல சாதாரணமாக புடவை கட்டி புடவை கட்டுவாங்க. இப்போ நிறைய பேர் புடவைகள்லாம் எடுத்து அனுப்புகிறாங்க. பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். பாட்டி நல்ல ஒரு மனமகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் பாட்டி சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க. இப்போ இன்னும் சிரிச்ச முகத்தோட இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பாட்டி, உங்களுக்கு வந்திருக்கிற இந்த கிஃப்ட் இதெல்லாம் பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க மனசு எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷப்படுறேன். ஏசப்பாவோட கிருபை, நான் சந்தோஷப்படுறேன்.
உங்க வீட்ல உள்ளவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க?
சந்தோஷப்படுறாங்க,
உங்க பேத்திமார் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க?
சந்தோஷப்படுறாங்க.
உங்ககிட்ட நிறைய பேர் ஜெபம் பண்ண கேட்டிருக்காங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோமா?
ம் ஜெபம் பண்ணுவோமா? நிறைய பேர் ரொம்ப ஒரு ஆபத்தான வியாதியோடெல்லாம் இருக்கிறாங்க.
ம்.
ஜெபம் பண்ண சொல்லியிருக்காங்க. கேன்சர் வியாதி, மற்றபடி இருதய பிரச்சனைகள், இப்படி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய குடும்பங்களில் கடன் பாரம், கடன் பாரத்தால் நிறைய குடும்பங்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். இன்னும் நிறைய குடும்பங்களில் சமாதானம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஐக்கியம் இல்லாமல் பிரிந்திருக்கிற காரியத்தை பார்க்குறோம். தவறான தொடர்புகள் மூலமாக அந்த குடும்பங்கள் பிரிந்திருக்கிறது. இன்னும் பல குடும்பத்தில் பிள்ளைகளால் பெற்றோருக்கு நிம்மதி இல்லை. என் மகனுடைய வாழ்க்கை சரியில்லை, அவனுடைய நடத்தை சரியில்லை, அதனால தான் எனக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. எல்லாருக்கும் நம்ம ஒரு ஜெபம் பண்ணிடுவோம் இன்னைக்கு. அதான் ரொம்ப ஜெபம் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம இந்த நிகழ்ச்சியை இன்னொரு நாள் நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
ம்.
இன்னைக்கு நம்ம குறிப்பாக நம்ம ஜெபிக்க கேட்டுக்கொண்ட எல்லாருக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணுவோமா?
ஆ.
ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, சர்வ வல்லமுள்ள தேவனே, கிருபையுள்ள பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சியை பார்த்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்கள் என்ன வேதனையில என்ன கஷ்டத்துல இருக்கிறாங்களோ அந்த கஷ்டத்தை கர்த்தர் நீக்கி போடுங்கப்பா. ஆண்டவரே, வியாதி பலவீனத்தினால் பாதிக்கப்பட்டு பயத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் ஒரு அற்புதமான சுகத்தை கொடுத்து விடுதலையை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. பயத்தை எல்லாம் நீக்கி போடுங்கப்பா, வியாதியை சுகமாக்குங்க ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே, கடன் பாரத்தினால் நெருக்கப்பட்டு கவலையோடு கண்ணீரோடு என்னை கைதூக்கி விட ஒருவரும் இல்லையே என்று வேதனைப்படுகிற ஒவ்வொருவருக்காகவும் செபிக்கிறோம் அப்பா. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீரே பிள்ளைகளை கை நீட்டி தூக்கி விடுங்க. அவர்கள் செய்கிற வியாபாரம், தொழில், வேலைகள்ல கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கி இருக்கட்டும். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்ற வார்த்தையின்படி அநேகருக்கு கடன் கொடுத்து இவர்கள் கடன் இல்லாமல் வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. இன்னும் ஆண்டவரே, பிரிந்திருக்கிற குடும்பங்களுக்காக செபிக்கிறோம். அநேக குடும்பங்கள் பிரிந்திருக்கிறதப்பா. கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஐக்கியம் இல்லை. கள்ள தொடர்புகள் மூலமாக குடும்பங்கள் உடைந்திருக்கிறதே பார்க்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, அப்படிப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவரீருடைய கரம் நீட்டப்படட்டும் அப்பா. சமாதானத்தின் தேவன் ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தர் அற்புதமான காரியங்களை, அதிசயமான காரியங்களை செய்து ஒவ்வொரு குடும்பத்தையும் இணைக்கும்படியாக செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அந்த குடும்பத்துல யார் மேல குற்றம் இருந்தாலும் தகப்பனே அவர்கள் உணர்ந்து மன்னித்து கணவன் மனைவியாக இணைந்து வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீங்க கொடுங்கப்பா. தகப்பனே, உம்முடைய அன்பு கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் நிமித்தம் வேதனைப்படுகிற பெற்றோருக்காக செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் பரிபூர்ண சமாதானத்தோடு பாதுகாத்துக் கொள்ளுங்க. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்ற வார்த்தையின்படி எல்லா பிள்ளைகளும் கர்த்தரால போதிக்கப்பட்டு ஆண்டவரே கர்த்தருக்குள் பிள்ளைகள் பக்குவமாய் பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆஹ் பிரியமானவர்களே, உங்களுக்காக நாங்கள் ஜெபித்திருக்கிறோம். இவ்வளவு நேரம் ஆஹ் பொறுமையா உட்கார்ந்து எங்களுடைய பாட்டியம்மாவுடைய பேட்டியெல்லாம் பார்த்துருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பாட்டியம்மா ரொம்ப பிடிக்கும். அவங்கள உங்க கண்ணில் காட்டுறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். ஜெபத்தினால கூடாத காரியம் என்று ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
இது உங்களுக்காக ஒரு செபிக்கிற ஒரு வேளை. மீண்டும் இன்னொரு நேரத்தில் கர்த்தருக்கு சித்தமானால் இதே போல் உங்களுடைய உங்களுடைய சில காரியங்களை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக நாங்கள் செபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. ஆண்டவரால் கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை.
மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பின ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். கவலைப்படாதீங்க. சமாதான பிரபு இயேசு உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ராசாத்தி கவலைப்படாதம்மா, கர்த்தர் உன் கூட இருப்பாரு. உனக்காக நான் ஜெபம் பண்ணுவேன்.